தீபாவளி அன்னைக்கு காலையில் எண்ணெய் சட்டியை வச்சு இந்த மாதிரி பலகாரம் பண்ணாதான் தீபாவளி தீபாவளி மாதிரி இருக்கும். அடுத்த தீபாவளி ரெசிபி ரவா பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ரவா பணியாரம் பண்ணுறதுக்கு 1 கப் ரவை எடுத்துருக்கிறேன். கூடவே 1 கப் மைதா, 1 கப் பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பாலாக சேர்த்துக்கோங்க. பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இந்தளவு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்ததுக்கப்புறமா இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. 10 நிமிஷம் ஊற வைக்கிறனால பணியாரம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் 1 கப் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா சர்க்கரை எல்லாமே கரைஞ்சிரும். ஒருவேளை உங்களுக்கு உடனே சுடுறதா இருந்தால் மிக்சியில் பொடி பண்ணிட்டு கூட சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மாவோட பதம் இந்தளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை திக்காக இருந்தால் கொஞ்சமாக பால் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கணும். ஒரு பணியாரம் ஊற்றுனதுக்கப்புறமா மேலே வந்ததுக்கப்புறம் தான் இன்னொரு பணியாரம் ஊற்றணும். இல்லைனா ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிடும். அதே மாதிரி பணியாரம் ஓரங்களில் பொன்னிறமாக வரையுமே நீங்கள் எடுத்துடலாம். ஃபுல்லாகவே பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா பணியாரம் சாப்பிட்றதுக்கு ஹார்டாக இருக்கும். இது செஞ்ச அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.